திருநீர்மலையை ஆளும் எங்கள் ரெங்கநாதா, வருகின்ற துன்பம் அழித்தே காக்கும் லட்சுமி நாராயணா. காண வேண்டும் உந்தன் திருமுகம் ரெங்கநாதா, சொர்க்க வாசல் திறந்து இங்கே வா ரெங்கநாதா. திருநீர்மலையை ஆளும் எங்கள் ரெங்கநாதா, வருகின்ற துன்பம் அழித்தே காக்கும் லட்சுமி நாராயணா. ரெங்கநாயகி தாயாருடன் அழகு ரெங்கா, ரெங்கநாயகி தாயாருடன் அழகு ரெங்கா, சேர்ந்து அருளை வழங்க வந்தாய் நன்றி கோவிந்தா. சேர்ந்து அருளை வழங்க வந்தாய் நன்றி கோவிந்தா. உன் அடியார்க்கெல்லாம் அனுசரணை என்றும் நீதான் ரெங்கா, உன் திருவடி காண வேண்டும் இங்கே வாரெங்கநாதா. திருநீர்மலையை ஆளும் எங்கள் ரெங்கநாதா, வருகின்ற துன்பம் அழித்தே காக்கும் லட்சுமி நாராயணா. உன் சயன கோலம் நாங்கள் கண்டால் ரெங்கநாதா, உன் சயன கோலம் நாங்கள் கண்டால் ரெங்கநாதா, வாழ்க்கை பயணம் இனிதா என்றும் செல்லும் ரெங்கநாதா. வாழ்க்கை பயணம் இனிதா என்றும் செல்லும் ரெங்கநாதா. மாயவனே மணிவண்ணனே மண்ணை தின்றாய், தூயவனே நீ எங்களுக்காக எதுவும் செய்வாய். திருநீர்மலையை ஆளும் எங்கள் ரெங்கநாதா, வருகின்ற துன்பம் அழித்தே காக்கும் லட்சுமி நாராயணா. உன் கரிய நிறத்தில் தெரிகின்ற ஒளியும் ரெங்கநாதா, உன் கரிய நிறத்தில் தெரிகின்ற ஒளியும் ரெங்கநாதா, மன இருள் நீக்கி நல்வழி காட்டுதே ரெங்கநாதா. மன இருள் நீக்கி நல்வழி காட்டுதே ரெங்கநாதா. உன் நியாயத்தராசில் பழுது என்றும் இல்லை ரெங்கா, உன் பங்கைய பாதங்கள் பரிசாய் எங்களுக்கு வேண்டும் ரெங்கா. திருநீர்மலையை ஆளும் எங்கள் ரெங்கநாதா, வருகின்ற துன்பம் அழித்தே காக்கும் லட்சுமி நாராயணா. காண வேண்டும் உந்தன் திருமுகம் ரெங்கநாதா, சொர்க்க வாசல் திறந்து இங்கே வா ரெங்கநாதா. திருநீர்மலையை ஆளும் எங்கள் ரெங்கநாதா, வருகின்ற துன்பம் அழித்தே காக்கும் லட்சுமி நாராயணா.